தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்க முக்கிய காரணங்கள்: இந்தியா மற்றும் சீனாவில் நகைகளுக்கான தேவை அதிகரிப்பு, தங்கம் கிடைப்பதில் பற்றாக்குறை, தொழில்துறை பயன்பாடுகள், உற்பத்தி செலவுகள் உயர்வு மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற காலங்களில் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுவது ஆகியவை ஆகும். இருபத்தைந்து ஆண்டுகள் தங்கம் கடந்து வந்த பாதை. இருபத்தி நான்கு கேரட் மதிப்புடைய ஒரு கிராம் தங்கத்தின் விலை விவரம். இரண்டாயிரமாம் ஆண்டு நானூற்று நாற்பது ரூபாய். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நானூற்று முப்பது ரூபாய். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நானூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஐநூற்று அறுபது ரூபாய். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஐநூற்று எண்பத்தைந்து ரூபாய். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எழுநூறு ரூபாய். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு எண்ணூற்று நாற்பத்தொன்பது ரூபாய். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆயிரத்து எண்பது ரூபாய். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மூன்றாயிரத்து நூற்று ஐந்து ரூபாய். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு ரூபாய். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு ரூபாய். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு ரூபாய். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்திரண்டு ரூபாய். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டு ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தேழு ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பதினோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு ரூபாய். இதுபோல் டெய்லி அப்டேட்டனை கேட்பதற்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் Shivani Info Channel.